நடிகர் விஜயின் கோட் திரைப்படத்திற்கு ஏன் சிறப்பு காட்சிக்கு அனுமதி கொடுக்கவில்லை என தெரியவில்லை. மதுரையில் செல்லூர் ராஜு பேட்டி. மதுரை மாநகராட்சி ஆணையாளர் தினேஷ்குமாரை சந்தித்த அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு குடிநீர், சாலை வசதி, பாதாள சாக்கடை தொடர்பாக கோரிக்கை மனு அளித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த செல்லூர் ராஜு, மதுரையில் அம்ருத் குடிநீர் திட்டம் அதிமுக ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்டது. அதிமுக ஆட்சி காலத்தில் புயல் வேகத்தில் நடைபெற்ற பணிகள் தற்போது மிக தொய்வாக நடைபெறுகிறது. 2021ஆம் ஆண்டு முடிவுற வேண்டிய குடிநீர் திட்டம் தற்போது வரை நிறைவு பெறவில்லை. குடிநீர், சாலை, பாதாள சாக்கடை பணிகள் விரைவில் முடிக்கப்படும் என ஆணையாளர் உறுதியளித்துள்ளார். மேலும் மழைநீர் வடிகால் வாய்க்காலை சீரமைக்க கோரிக்கை விடுத்துள்ளோம் என்றார். தமிழ்நாடு ஒரு ஜனநாயக நாடு. இந்த ஜனநாயக நாட்டில் யார் வேண்டுமானாலும் கட்சி தொடங்கலாம். அதை யாரும் மறுக்க முடியாது. புதிய திரைப்படங்கள் வெளியாகும் போது ஒரே மாதிரியான விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும். நடிகர் விஜயின் கோட் திரைப்படத்திற்கு ஏன் சிறப்பு காட்சிக்கு அனுமதி கொடுக்கவில்லை என தெரியவில்லை. திமுக அரசு அராஜக போக்கோடு கண்மூடித்தனமாக செயல்படுகிறது. இபிஎஸ் முதலமைச்சராக இருந்தபோது ஆக்கப்பூர்வமான பணிகளை மேற்கொள்வதற்காக அமெரிக்கா சென்றார். தற்போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அமெரிக்கா ஜாலி ட்ரிப் சென்றது போல சைக்கிள், பைக், கார் ஓட்டி சுற்றி வருகிறார். மதுரை மாநகராட்சிக்கு தமிழக அரசு சிறப்பு நிதி வழங்க வேண்டும். மதுரை மாநகராட்சி மீது தமிழக அரசு பாராமுகத்துடன் நடந்து கொள்கிறது என அவர் கூறினார்.
மாநகராட்சி பகுதியில் இருக்கிற குறைகளை எல்லாம் நம்முடைய மாநகராட்சி ஆணையாளரிடத்தில் பல முறை எடுத்து சொல்லியிருக்கோம். ஏற்கனவே இருக்கிற ஆணையாளர்கிட்ட இந்த ஆணையாளர் கொஞ்சம் சுறுசுறுப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார். பல குறைபாடுகளை சொல்லும் பொழுது அதை நிவர்த்தி பண்ணிவிட்டு எங்களிடத்தில் சொல்லுவார். மக்கள் பிரதிநிதிக்கு ஒரு மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு ஆணையாளர் மதுரைக்கு வந்திருப்பது உண்மையிலே பாராட்டுக்குரியது. இப்பொழுது நாங்கள் எங்களுடைய மதுரையில் இருக்க முக்கியமான பிரச்சனை இந்த கழிவுநீர் கலந்து வர்றது, சாலைகள்லாம் குண்டும் குழியுமாக இருப்பது. அதே மாதிரி அம்மாவுடைய அரசு கொண்டு வந்த அனைத்து வார்டுகளுக்கும் குடிநீர் 24 மணி நேரம் கொடுக்குற அந்த பணி, குடிநீர் திட்டம், இல்லங்களில் தேவையான போது தண்ணி அளவு பிடிச்சு கொள்ளலான்ற மாண்பு அண்ணன் எடப்பாடியாருடைய ஆட்சியில் புரட்சித் தலைவருடைய பிறந்த நாளில் அறிவிக்கப்பட்டு புயல் வேகத்தில் நடந்துகிட்டு இருந்துச்சு. எங்கள் காலத்திலே 60-70% நடந்து முடிஞ்சது. மீதி இருக்கிறது 2023 முடிக்கணும் அப்படின் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப காலதாமதமாக இருந்தது. இதுக்கு முன்னால் இருந்த ஆணையாளர்கிட்டையும் நாங்கள் எடுத்து சொன்னோம், இந்த பணியை விரைவாக முடித்தா சாக்கடையே கலக்காது, எல்லா வீட்டுக்கும் தூய்மையான குடிநீர் வந்துடும், அனைத்து வார்டுகளுக்கும் போதுமான, அனைத்து வார்டுகளில் இருக்கிற இல்லங்களுக்கு போதுமான அளவுக்கு தண்ணீரை எப்போ வேணாலும் பிடித்து கொள்ளலாம், வாரம் முழுவதும் வரும் தண்ணி, 365 நாளும் பிடித்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட திட்டம் இது விரைவாக நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி சட்டமன்றத்தில் 2-3 தடவை கேட்டு இருக்கிறேன். நம்முடைய நகர்ப்புற மாண்புத்துறை நகர்ப்புறத்துறை அமைச்சர் அவர்கள் எழுந்து சொன்னார்கள், இந்த ஆண்டு 2023 நிச்சயமாக டிசம்பர் மாதம் எங்கள் முதல்வர் திறந்து வைப்பார்னு சொன்னார். ஆனால் அடுத்த டிசம்பர் வரப்போகிறது. எனவே இதை கோடிட்டு காட்டும் போது நிச்சயமாக அங்கங்கே சில பிரச்சனைகள், இடம் இருக்கிறதுல பிரச்சனை இருந்தது, அதனால் மாற்றி செஞ்சதுனால காலதாமதம் ஆகிவிட்டது, சீக்கிரமே முடிப்போம்னு சொன்னாங்க. அந்த பணி எவ்வளவு தூரத்தில் நடக்கிறது? ஏன்னா 38 மேல்நிலை தொட்டி கட்டணும். ஏற்கனவே 44 மேல்நிலை தொட்டி இருக்குது. 82 மேல்நிலை தொட்டி மூலமாக 100 வார்டுகளுக்கும் கொடுக்கிறது. எனவே இன்றைக்கி இருக்கிற 20 லட்சம் மக்கள் மட்டுமில்லை, இன்னும் 20 ஆண்டுகள், 25 30 ஆண்டுகளுக்கு ஆனாலும் 40 ஆண்டுகள் ஆனாலும் 40 லட்சம் மக்களுக்கு பெருக்கம் ஏற்பட்டாலும் குடிநீர் பற்றாக்குறையே இல்லை என்ற வரலாற்றை படைக்கிற அந்த திட்டத்தை விரைவாக கொண்டு வந்து மக்களுக்கு நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டு சொன்னோம். அந்த பணி எவ்வளவு விரைவாக நடந்து கொண்டிருக்கிறது. அநேகமாக வர்ற நவம்பர் டிசம்பருக்குள்ளே முடிச்சுடுவோம் சார், உறுதியாக முடிச்சுடுவோம்னு கமிஷனர் இப்போ உறுதிமொழி கொடுத்துருக்கிறாரு. அதே மாதிரி சாக்கடை கலக்கிறதுக்கு சில வண்டிகள்லாம் நாங்கள் கேட்டிருக்கோம், போதுமான வண்டிகள் இல்லை, அதை வாங்கிடுறோம். இந்த மேனுவல் அமைக்கிறதையும் விரைவாக நான் எடுத்து சென்று அதை வார்டுகளில் புதிதாக மேனுவல் அமைப்பது எப்படி, இப்போ இருக்கிற மேனுவல் இந்த லிஃப்ட்டுகள்லாம் அந்த கழிவு நீரை மேலே ஏற்றுகிற அந்த மின்சக்தியானது அந்த மோட்டாருடைய பவர் வந்து கம்மியாக இருக்குது. அதை கூடுதலாக இது ஏற்கனவே பழைய குடித்தனம் இருக்கும்போது இப்போ 100, 150, 200 குடித்தனம் இருக்குன்னா ஒரு தெருவில் இப்போ அதே வந்து 400 குடித்தனம் ஆயிடுது, அடுக்குமாடி வீடாக மாறிடுது. எனவே அந்த கழிவு நீர் தான் இந்த மேனுவலில் வந்து நான் நிறைஞ்சு போயிடுது. அதனால் அந்த பழைய மிஷினால் அந்த லிஃப்ட்டுகள்னால் அந்த கழிவையை ஏற்ற முடியலை. எனவே இதையெல்லாம் மாற்றணும்னு சொன்னோம். அதுக்கான பணி நடந்துகிட்டு இருந்தார். அதே மாதிரி சாலைகள்லாம் சொல்லியிருக்கோம். சாலைகள்லாம் எந்தெந்த பகுதியில் இந்த சாக்கடை பணிகள், இந்த வீடுகளுக்கு குழாய் அமைக்கிற பணிகள் முடிந்தவுடன் உறுதியாக அந்த பகுதியெல்லாம் முடிச்சிருக்கோம். அதே மாதிரி முக்கிய சாலையெல்லாம் விரைவாக எடுத்து செஞ்சிடும்னு சொல்லியிருக்காரு. இது அப்புறம் மாடுகள், நிறைய மாடுகள் விபத்தை ஏற்படுத்துகிறது, நாய்கள் அதிகமாக இருக்கிறது. இதையெல்லாம் சொன்னோம். இதையெல்லாம் நான் விரைவாக அதுக்கான ஏஜென்சிலாம் அமைத்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அடிப்படை பணிகளை நிறைவேற்றுவதற்கு தூய்மை பணியாளர்கள் அவங்கள பற்றாக்குறை இருக்குன்னு சொல்லியிருக்கோம். அது அவரும் ஒத்துக்கிட்டார். அது உறுதியாக நீங்கள் சொல்கிறது உண்மைதான். எனவே இதை களைவதற்கு சம்பந்தப்பட்ட ஏஇ துணை பொறியாளர் தலைமையிலே அந்த வார்டு பொறியாளர் வார்டுடைய இன்ஜினியர் இடத்திலே கொடுத்து அவருக்கு தேவையான ஆட்களுக்கு எவ்வளோ பேர் என்னன்னு கேட்டு நான் எடுத்துக்கொள்கிறேன். அத்தியாவசியமாக தேவை என்றால் பக்கத்து வார்டிலிருந்து எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்லி ஆணையிட்டிருக்கேன். அதுக்கான பூர்வங்க பணி நடந்து கொண்டு இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி மதுரையில் இருக்கிற நம்ம சொட்டதட்டி வாய்க்கால், நிலையூர் கால்வாய், சிந்தாமணி வாய்க்கால், இது போன்ற கால்வாயெல்லாம் தூர்வாடுறதுக்கு நம்ம சொன்னோம். ஏற்கனவே தலைவர் அவர் பகுதியில் ஒரு நிலையூர் கால்வாய், சிந்தாமணி வாய்க்கால், சொட்டதட்டி வாய்க்கால் இதெல்லாம் மண் அடைச்சி நிறைய மண் சிவந்து போயிருக்கு. இது அடப்பு இந்த கழிவு நீர் செல்ல முடியல, அது மழை நீரும் செல்ல முடியாமல் இருக்குது. இதெல்லாம் எடுப்பதற்கு 2 வண்டிகள் வாங்குவதற்கு இன்றைக்கி வாடகைக்காக வாங்குவதற்கு கோயம்புத்தூரில் ஒன்றும், இன்னொரு என்ன குஜராத்திலிருந்து ஒரு வண்டியும் வாங்க நாங்கள் வாடகைக்கு இப்போ வச்சுருக்கோம். டெண்டர் போட்டிருக்கோம், விரைவாக அதை வாங்கிறோம்னு சொல்லியிருக்காரு. நான் சூப்பர் ஸ்ட்ரக்சர் மிஷின் என்னுடைய நிதியிலிருந்து என்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் இருக்கும்போது அந்த நிதியிலிருந்து 57 லட்ச ரூபா செலவில் அன்னைக்கு அந்த சூப்பர் ஸ்ட்ரக்சர் மிஷின் வாங்கினேன். அதில் சில பழுது ஏற்பட்டு விட்டது. அதை சரி பண்ணி அதை மீண்டும் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்துடுவோம் சார். அது கொண்டு வந்தால் உண்மை விரைவாக இந்த பணிகள்லாம் முடியும்னு சொல்லியிருக்கார்.